1992 நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன். ஏறக்குறைய ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். 92 ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன். அப்போ எங்களுக்கெல்லாம் சைக்கிள் தான் இருக்கும். காலையில் 6 மணிக்கு ஆராதனை, 5 மணிக்கு சைக்கிள் எடுப்போம். எடுத்துட்டு போனால் தான் போக முடியும். 8 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் இருக்கும் சர்ச்சு வீட்டில இருந்து. ஸோ சைக்கிளில் தான் போகணும். அதுக்கப்புறம் தான் வண்டியெல்லாம் கிடச்சிச்சு. ஸோ சைக்கிளில் போவோம். 5:45க்கெல்லாம் போயிடுவோம். ஏன்னா அப்போல்லாம் இந்த மாதிரி பாய் போடணும், சர்ச்சில் போய் பாய் போடுவோம், அந்த வேலையெல்லாம் பார்ப்போம். ஒரு காலகட்டம் வந்து இதையெல்லாம் பார்த்துட்டு, ஐயோ பிள்ளை சைக்கிள்லையே இவ்வளோ நல்லா வருதே, இதுக்கு பைக் கொடுத்தா எப்படி வரும்னு. அப்போ ஆண்டவர் TVS 50 கொடுப்பாரு பாருங்க. அப்போதான் 5 நிமிஷம் லேட் ஆகும் சர்ச்சுக்கு. என்ன ஆகும்? 5 நிமிஷம் லேட் ஆகும். கார் வந்த பிறகு அரை மணி நேரம் லேட் ஆகும். கேட்டா அவங்க சொல்லுவாங்க, எங்க டிராபிக்ல வர முடியுது, காரை வச்சுக்கிட்டு எங்க வர முடியுது, எல்லாரும் கிளம்புறதுக்கே லேட் ஆகுது. ஆனா நடந்து வரும்போது கரெக்டா வர்ற கூட்டம் வண்டியில வரும்போது லேட்டா வரும். இது வந்து நான் சொல்றது ஒரு எக்ஸாம்பிளுக்கு. இதே மாதிரி எல்லாத்துலயும் இருக்கு. ஆரம்பத்துல கஷ்டப்படும் போது, மூட்டை தூக்கி சுமக்கும் போது, 10-12 மணி நேரம் வேலை செய்யும் போது சர்ச்சுக்கு ஓடி வருவாங்க. எல்லாத்துக்கும் வருவாங்க. டைம் கிடைக்கும் போதெல்லாம் வருவாங்க, கன்வென்ஷனுக்கெல்லாம் வருவாங்க. ஆனா கொஞ்சம் பிசினஸ் நல்லா ஆகி வீடு கீடெல்லாம் கட்டின உடனே 3வது நாள் போகலாம், அதான் 3 நாள் இருக்கே, 3வது நாள் போகலாம். இல்லையே 3 நாள் போவேன்னா முந்திலாம் போவோமே, அதான் ஆன்லைன்ல போடுறாங்களே. இந்த ஆன்லைனுங்கிறது எதுக்காக? வர முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு வீட்டில் இருக்கிறவங்க, இவ்வளவு தூரம் வர முடியாதவங்களுக்கு தான் ஆன்லைன். இன்னும் சொல்ல போனா வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் ஆன்லைன். இப்போ இந்த ஆன்லைன் எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கொரோனா வந்த பிறகு இந்த ஆன்லைன் நிறைய பேரை கெடுத்துருச்சு. நான் நிறைய பேர் கேட்பேன், எந்த சர்ச்சுக்கு போனாலும் ஆன்லைன் இருக்குதான்னு கேட்பேன். அப்போ ஆமா இருக்குமா நான் கேட்பேன், எத்தனை பேர் பார்ப்பாங்கன்னு கேட்பேன். 3 பேர் 4 பேர்னா கட் பண்ணிருங்கன்றவேன். அப்புறமா ரெக்கார்ட் பண்ணிட்டு அப்படி போட்டுங்க. ஏன்னா வர்ற ஆளு கூட என்ன செய்யுதுன்னா, இந்த கொரோனாவுக்கு பிறகு வரமாட்டேங்குது சர்ச்சுக்கு. ஏன்னா அந்த ஆன்லைன்ல பாக்குறதுல கொஞ்சம் வசதியெல்லாம் இருக்கு. இப்போ நீங்க சர்ச்சுக்கு வரணும்னா ரெடி ஆகி கிளம்பி வரணும். ஆனா ஆன்லைன்னா நீங்க பனியனோட உட்காந்து பார்க்கலாம், லுங்கியோட உட்காந்து பார்க்கலாம், நைட்டியோட உட்காந்து பார்க்கலாம், சமைச்சுக்கிட்டே பார்க்கலாம், குழம்பு வச்சுக்கிட்டே பார்க்கலாம். நடுவில் வந்து வேற கணவரை கேட்பாங்க, எப்பா குக்கர்ல இது எத்தனாவது விசில், நான் கவனிக்க மறந்துட்டேன்பாங்க. அவர் சொல்லுவாரு, ஆராதனை அப்ப ஃபர்ஸ்ட் விசில் வந்துச்சு, பிரசங்கம் ஆரம்பிக்கும் போது ரெண்டாவது விசில் வந்துச்சு. அப்ப அந்த அம்மா சொல்லுவாங்க, முடியும் போது சொல்லுங்க, மூணாவது விசில்ல முடிச்சிருவோம். இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க, சாப்பாடெல்லாம் போட்டுருவாங்க. ஆராதிக்கிற நேரத்துல ஆராதிச்சுட்டு Message ஆரம்பிச்சோன்னு சொல்லுவாரு, நீ சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வந்துரு, சாப்பிட்டுக்கிட்டே செய்தி கேட்போம். இப்ப இந்த வசதி எல்லாம் எங்க கிடைக்காது? சர்ச்சில் கிடைக்காது. அதனால ஒரு பெரிய குரூப் இருக்கு, ஆராதனைக்கு வர்றதே இல்லை. கேட்டா ஆன்லைன், கேட்டா பாஸ்டர் ஏதாவது ஒரு காரணம் சொல்றது. எப்பவுமே சரி, கூடி வந்து ஆராதிக்கிறது என்பதான மகிமை வேற எதுலையுமே கிடையாது. ஆன்லைன் என்பது வர முடியாத கொஞ்சம் பேருக்கு.